தை மாத வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே கூடுதல் சிறப்பு வாய்ந்த அந்த வெள்ளிக்கிழமையில் மறக்காமல் அம்பாளை தரிசனம் செய்வது நம் குறைகள், நம் கஷ்டங்கள், நம் வேதனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பாள் அன்னை. துக்கத்தையெல்லாம் போக்கி அருளுவாள் அன்னை அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் தை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 6ஆம் தேதி அன்னைக்கு வருது. பணமே தங்கலை, வீட்டில் பணமே வந்தாலும் தங்காமல் அப்படியே போய்விடுகிறது, செலவாகி விடுது அப்படின்னு வருத்தப்படுறவங்க இதை மட்டும் செய்தாலே போதும், பணம் மலை போல் சேரும் அப்படின்னும் தலைமுறையே அமோகமாக வாழும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பிரபஞ்சத்துக்கே சக்தியாக விளங்குபவள் அன்னை பராசக்தி. பிரபஞ்ச சக்தியாக மட்டுமல்ல, உலகாலும் ஈசனுக்கே சக்தியை கொடுப்பவளாகவும் திகழ்பவள்தான் உமையவள். அதனால தான் வழிபாடுகள் பல இருந்தாலும் கூட, வழிபாட்டு வகைகள் பல இருந்தாலும் கூட, வழிபாட்டிற்கு மிக பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னும், அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அம்பாளை வழிபாடு செய்வதற்கு மிக மிக அற்புதமான ஒரு தினம். சக்தி வழிபாட்டை சாகத்த வழிபாடு அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த தை மாத கடைசி வெள்ளிக்கிழமையான பிப்ரவரி 6ஆம் தேதி இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்தாலே போதும், பணம் மலை போல் குவியும், தலைமுறையே அமோகமாக வாழும் அப்படிங்கிறத உண்மை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்பவே உகந்த தினம். பொதுவாகவே மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற வேண்டும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதிலும் தை மாத வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முதல் வெள்ளியும் கடைசி வெள்ளியும் அதீத பலனை தரக்கூடியதாக திகழ்கிறது அப்படிங்கிறது 100% உண்மை. முதல் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வழிபாடு செய்ய முடியாதவர்கள், தவறியவர்கள் இந்த கடைசி மாத வெள்ளிக்கிழமையை தவறாமல் கடைபிடித்து வழிபாடு செய்து அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா பிப்ரவரி 6ஆம் தேதி தை மாத கடைசி வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் மறக்காம mahalakshmi தாயாரை நம்ம வழிபாடு செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து விடுவது சிறப்பு. வீட்டு வாசல்ல மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்து பச்சரிசி மாவினால் கோலம் போட்டுக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டு பூஜை அறைக்கு வந்து மகாலட்சுமிக்கு முன்பாக சுத்தம் செய்து பச்சரிசியோடு மஞ்சள் தூளை கலந்து ஐஸ்வர்ய கோலத்தை வரைந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்படி ஐஸ்வர்ய கோலத்தை நம்ம வரைவதன் மூலம் மகாலட்சுமி நம் வீட்டிற்குள் வருவார்கள் அப்படின்னு நம்பப்படுது. அடுத்ததாக பார்த்தோன்னா அந்த கோலத்திற்கு நடுவில் ஒரு கண்ணாடியோ அல்லது வெள்ளி கிண்ணத்தால் ஆன அந்த ஒரு பவுல் வைத்து அதில் சில்லறை காசுகளை கோபுரமாக குவித்து வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த சில்லறை காசுகளை தான் நம்ம தனலக்ஷ்மியாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த வழிபாட்டிற்குரிய கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை, அதுவும் தை மாத கடைசி வெள்ளிக்கிழமையான அன்று தனலக்ஷ்மி பூஜை செய்வது நம் வீட்டிற்கு செல்வ வளத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மகாலட்சுமி தாயார் படம் வீட்டில் இருந்தாலோ அல்லது சிலை இருந்தாலோ அதை நல்லா துடைத்து சுத்தம் செய்து மகாலட்சுமி தாயாருக்கு மஞ்சள் குங்குமத்தினால் பொட்டு வைத்து அழகாக அலங்காரம் செய்து மகாலட்சுமி தாயாருக்கு செண்பக மலர்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா தாமரை மலர் ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு மலர். செண்பக மலர் கிடைத்ததுன்னா மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது விரைவிலேயே நமக்கு மகாலட்சுமி தாயார் அருள் புரிவார் அப்படின்னு நம்பப்படுது. அப்படி கிடைக்கல அப்படின்னா தாராளமாக தாமரை புஷ்பம், வெண் தாமரையோ அல்லது சிவப்பு நிற தாமரை வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மலரை வைத்து அதற்கு பிறகு வீட்டில் சந்தன கட்டை இருந்ததுன்னா அந்த சந்தன கட்டையை வைத்து அந்த கட்டையை பன்னீர் விட்டு நல்லா உரசி அந்த சந்தன குழம்பை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வைத்துக்கணும். அதுக்கு பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு 108 மந்திரம் சொல்லி நம்ம இப்போ அர்ச்சிக்க போகிறோம். அந்த அர்ச்சனை செய்வதற்கு மல்லிகை மலர் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. நறுமணமிக்க மல்லிகை மலரோ அல்லது முல்லை மலர் எடுத்துக்கொள்ள ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மல்லிகை மலரை எடுத்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த சந்தன குழம்புல தொட்டு அதற்கு பிறகு மகாலட்சுமியின் 108 மந்திரம் ஒவ்வொன்றாக சொல்லி மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம அர்ச்சனை செய்யணும். இப்படி செய்யும் பொழுது தனலக்ஷ்மிக்கே அர்ச்சனை செய்யும் மாதிரி நமக்கு ஒரு திருப்தி ஏற்படும். இப்படி செய்வதன் மூலம் அஷ்டலக்ஷ்மிகளின் அருளையும் முழுவதுமாக நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். நெய்வேத்தியமாக மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான கற்கண்டு பொங்கல், பால் பொங்கல், பால் பாயாசம் செய்து வைத்துக்கொள்வது சிறப்பு. கடைசியாக கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்தனும். இந்த பூஜையை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை 6 மணிக்கும் மேலாகவோ அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாகவோ செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த முறையில் தை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது நிலையற்ற செல்வமும் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டில் நிரந்தரமாக தங்குவதற்கான வாய்ப்பையும் நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். முழு மனதோடு செய்து முழு பலனையும் முழுவதுமாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். பொதுவாகவே அம்பாள் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி அப்படின்னு மூன்றா பிரித்து நமக்கு தேவைப்படும் தருணங்களெல்லாம் அந்த சக்தியை வழங்கி அருளிக்கொண்டே இருக்கிறாள் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த தை மாத வெள்ளிக்கிழமையில பக்கத்தில் இருக்கிற அம்பாள் கோவிலுக்கு சென்று வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றி கோலமிட்டு அம்பாள் படங்களுக்கு செந்நிற மலர்கள் சூட்டி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை தை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வாழ்வாய் வளமாக்க அம்பாள் தயாராக இருக்கிறாள் அப்படிங்கிறத நம்பி இந்த வழிபாட்டை செய்து தலைமுறையே அமோகமாக வாழ்வதற்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். அம்பாளின் சன்னதியில நின்று நம் கோரிக்கைகள், வேண்டுதல்களை, பிரார்த்தனைகளை அவளிடம் நம்ம முன்வைக்கும் பொழுது செந்நிற மலர்கள் அம்பாளுக்கு உகந்தது அப்படிங்கிறதுனால அந்த மலர்களோடு நம்ம பிரார்த்தனையை வைக்கும் பொழுது நிச்சயமாக அன்னையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல அன்றைய தினம் சுமங்கலிக்கு மங்கள பொருட்களான தாம்பாளம் வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வைத்து கொடுப்பது வீட்டிற்கு சுமங்கலிகளை அழைத்து புடவையோ அல்லது ஜாக்கெட் பெட், வளையல், குங்குமம், மஞ்சள், வெற்றிலை பாக்கு, மங்கள பொருட்களை வழங்கி நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்யும் பொழுது மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், மணமாகாத பெண்களுக்கு தாலி பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் இல்லத்தில் சுபிக்ஷத்தை அது கொடுக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.